இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட ஒரு வாக்குத்தத்தத்தை, ஒரு வசனத்தை நாம் அப்படியாய் பார்ப்போம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 11வது வசனம் கடைசி பகுதியில், உன் நிலத்தின் கனியிலையும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். அல்லேலூயா. இந்த நாளில் ஒரு விசேஷித்தமான ஒரு நாள். இன்றைக்கி தமிழர்கள் கொண்டாடப்படுகிற தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர்கள் கொண்டாடப்படுவதனால தமிழ் திருநாளாம் தை திருநாள் என்று அப்படியாய் போற்றப்படுகிறதை பார்க்க முடிகிறது. இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவங்க நிலத்தில கனியிலும் நமக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக்க அவர் கட்டளையிடுவார். இந்த நாள், இந்த மாதம் நமக்கு பரிபூர்ண நன்மை உண்டாகுகிற ஆசீர்வாதமான எழுப்புதலின் மாதமாக இருக்கிறது. அப்படியா இந்த நாளில் கூட பார்க்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது தமிழர்கள் திருநாளாக இருக்கிறதுனால நம்ம அப்படியாய் கர்த்தருடைய அவர் படைத்த படைப்பை நம்ம பார்க்க வேண்டும். இன்றைக்கி பார்க்கும் பொழுது நிலத்தில் இருக்கிற அனைத்து அறுத்து கொண்டு வந்து அதில் பரிபூர்ண நன்மை உண்டாக கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அப்படியா இந்த நாளில் கூட இந்த வேளையில் எந்த வாக்குத்தத்தத்தை நாம் அப்படியா பிடித்து கொள்ளுவோம். ஒரு பரிபூர்ண நன்மை நமக்கு உண்டாக இந்த மாதத்தில் கட்டளையிடுவார். அப்படியாய் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஒரு பரிபூர்ண நன்மை உண்டாக்கும், நன்மையிலே நன்மை, பரிபூர்ண நன்மையை உண்டாக்கி நீங்கள் கட்டளை கொடுக்க போகிறதுனால ஸ்தோத்திரம். எங்கள் நிலத்தில் ஆண்டவரே இருக்கிற எல்லாவற்றையும் என் கர்த்தர் ஆண்டவர் ஒரு பரிபூரணத்தை கொடுத்து நடத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.